வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தாங்க கொஞ்சம் போட போகிறேன். அதுக்கு வந்து சிக்கன் பிரியாணியே நம்ம வீட்டில் போடுறதே இல்லை. அது ரொம்ப நாளாக சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு, அதனால் இன்றைக்கி மத்தியானத்துக்கு கொஞ்சம் சிக்கன் பிரியாணி தான் போட போகிறேன். சிக்கன் பிரியாணி போட்டுட்டு கொஞ்சோண்டு சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். கொஞ்சோண்டு சிக்கன் வந்து என்ன சிக்கனு, பள்ளிப்பாளையம் சிக்கன் கொஞ்சம் கொஞ்சோண்டு செய்ய போகிறேன்.
பள்ளிப்பாளையம்.
இப்போ வாங்க, அது எப்படி செய்கிறேன் என்னன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து கொஞ்சோண்டு குழம்பு வைக்கிறதுக்காக எண்ணெய் சூடு பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் முட்டை வெந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான சாப்பாடு. ஏன்னா இன்றைக்கும் நாளைக்கும் தாங்க நம்ம வீட்டில் கவிச்சி, அப்புறம் ஒரு மாதம் ஆகும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் எல்லா வேலையும் தள்ளி வச்சுட்டு இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்ற வேலை மட்டும்தான். இது நல்லா சோம்பு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு பிற்பாடு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக குழம்பு வச்சுக்குவோம். இப்போ வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா ஒரு ஸ்பூனுக்கிட்ட சோம்பு, தட்டின சோம்பு நல்லா பொரிஞ்சோடனே அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம். ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி மாற்றி மாற்றி செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். இது செய்வோம் நாங்கள், பிடிக்கும். இருந்தாலும் ரொம்ப செஞ்சதே இல்லை. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், அப்புறமா பார்ப்போம். இந்த காஞ்ச மிளகாயை நல்லா 2-3 சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்குவோம். நான் வந்து ஒரு 10 மிளகாய் எடுத்துருக்கேங்க. சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ கிட்ட இருக்கும். அதனால ஒரு 10 மிளகாய் எடுத்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இந்த நான் செய்கிற சிக்கன் செய்யல அதுக்குள்ளே உள்ள விதையை எடுத்துட்டு கூட செய்வாங்க. நமக்கு விதையை எடுத்துட்டுலாம் அவ்வளோ செட் ஆகாதுங்க. ஏன்னா அது காரம் வேணும்ல நமக்கு. அதனால நான் விதையோடு தான் செய்கிறேன். உங்களுக்கு காரம் பிடிக்காதுன்னா விதையை கொஞ்சோண்டு எடுத்துருங்க. அந்த வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பட்டை மிளகா வாசம் அருமையாக இருக்கும். அதனால் அந்த விதையை எடுத்துட்டு அவங்க செய்யல அந்த வாசத்துக்காக செய்வாங்க. நமக்கு கொஞ்சம் காரமும் வேணும், வாசமும் வேணும். அதனால நான் விதையோடு செய்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. அதில் சேர்த்துக்குவோமா? எல்லா மிளகாயும் சேர்த்துட்டேன். அதோட நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா ஒரு கொத்து சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா வதக்கிட்டு நான் கறி சேர்த்து சிக்கன் சேர்க்கையில் காமிக்கிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் தாளிச்சுட்டேன்னா அதுதான். இது கொஞ்சோண்டு போதும். இது நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா நல்லா கிரேவி மாதிரி சூப்பராக, ரொம்ப கிரேவி மாதிரி இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு கரெக்டான பக்குவத்தில் செஞ்சிடலாம். நல்லா வதங்கி வந்துருக்கு. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த அரை கிலோ கறிக்கு ஒரு நல்லா ஒரு ஸ்பூனுக்கிட்ட இதையும் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். எலும்பு இல்லாத சிக்கனாக தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எலும்பெல்லாம் பிரியாணி செய்கிறோமா அதில் போட்டுக்கலான்னு கொஞ்சமாக தனி சிக்கனாக எடுத்து வச்சுருக்கேன். எலும்பு இல்லாமல் பீஸும் குட்டி குட்டி பீஸாக போட்டுக்கணும். ஏன்னா நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு செய்யல அது நல்லா காரமெல்லாம் செய்யணும். எப்படி வேணாலும் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக தான் போட்டுக்கணும். இதுக்கு இப்போ தேவையான மஞ்சத்தூளை போட்டுக்குவோம். வேறு எதுவுமே இதுக்கு தேவையில்லைங்க. காரம் இந்த பட்டை மிளகாய் புட்டு போட்டுக்கோங்களா அதுதான். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருக்கோம். அப்புறம் நான் இறக்கையில் ஒரு போடுவேன், அதை போட்டு இறக்கையில் காமிக்கிறேன். இது நல்லா சுருளாக வதக்கிக்குவோம். நல்லாவே பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இன்னுமே சேர்த்து இருக்கணும். இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு மிளகு நல்லா தட்டிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா சுருளாக வதக்கிக்குவோம். வதக்கிட்டு நான் இறக்க போயிட காட்டுறேன். இது வந்து சிக்கன் பிரியாணிக்கு எல்லாமே போட்டு வதக்கியாச்சு. கறி வரையும் போட்டாச்சு. ஏன்னா நம்ம நிறையா வாட்டி போட்டுக்குவோம், அதனால் நான் தனித்தனியாக எடுக்கலை. இப்போ அரிசி என்ன அரிசி எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன அரிசி கையில்?
24 கோல்டு.
இந்த அரிசி தாங்க நாங்கள் எப்போதுமே பிரியாணிக்கு எடுப்போம். அது என்னமோ எங்களுக்கு இந்த பாஸ்மதி அரிசியெல்லாம் பிடிக்கிறது இல்லைங்க. நீட்ட நீட்டமாக இருக்கா, அதனால எனக்கு பிடிக்கிறது இல்லை. ஆக மொத்தம் இது நான் ரொம்ப சாப்பிடவும் மாட்டேன். நமக்கு இந்த பிரியாணி ஐட்டம்லாம் பிடிக்காது. எனக்கு வந்து வெள்ளை சாதம், அப்புறம் வந்து சிக்கன் வறுத்துருக்கேன், அப்புறம் சிக்கன் குழம்பும் கொஞ்சம் இருக்குது. எது வேணுமோ போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து இப்போ இந்த அரிசி தான் எடுத்திருக்காங்க. இது 2 டம்ளர் எடுத்திருக்காங்க. 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாமா? இது
ஆ, சேர்த்துடலாம். கலந்து விட்டிங்களா நல்லா?
நல்லா கலந்துட்டாச்சு. இது என்ன இன்றைக்கி என்ன நாங்கள் கொஞ்சம் தான் செய்கிறோம், 2 டம்ளர் தான் செய்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அங்கே எங்கள் வீட்டில் பொண்ணு வீட்லேயும் இன்றைக்கி பிரியாணி, எங்கள் தங்கச்சி வீட்லேயும் இன்றைக்கி பிரியாணி, எங்கள் வீட்லேயும் இன்றைக்கி பிரியாணி. அதனால் யாருக்கும் கொடுக்குற வேலை இல்லை. அதனால் நமக்கு 2 டம்ளர் அளவாக செஞ்சுக்கிட்டோம். இப்போ சேர்த்துடா கையில். அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான உப்பு கிப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. போட்டு ஒரு விசில் 2 விசில் விட்டு எடுத்துட வேண்டியதான். அரிசிக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கணும். இதுக்கு போட வேண்டிய ஜாமான்லாம் போட்டு தண்ணி கிண்ணியெல்லாம் கரெக்டாக ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு மூடியை போட்டு மூடிட்டு ஒரு 3 விசில் விட்டுட்டு சாதம் எடுக்கையில் பார்ப்போம். இந்த பக்கம் பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதையும் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு வெள்ளை சாதம் வைக்கணும். வெள்ளை சாதமும் வச்சுக்கிட்டு அப்புறமா சாப்பிடையில பார்ப்போங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக சிக்கன் பிரியாணி கையில் தான் செஞ்சாப்புல. இந்த பிரியாணி ஐட்டம், இந்த கலர்ன சாதம் இதெல்லாமே கையில் செய்வாப்புல. அதனால் கையில்கிட்ட விட்டாச்சு. இன்னைக்கு பிரியாணி செஞ்சுருக்காப்புல. நல்லா உதிரி உதிரியாகவே நமக்கு பிடிச்சது மாதிரி சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் கொஞ்சமாக குழம்பு வச்சாச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் கொஞ்சம் வெள்ளை சாதம்.
தயிர் பச்சடி, அப்புறம் பள்ளிப்பாளையத்து சிக்கன். நல்லா ரசம் வந்து ஊற்றி இந்த வெள்ளை சாதத்தில் இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும், சாப்பிட்லாம். அப்புறம் அவிச்ச முட்டை. இன்றைக்கி ஸ்பெஷல் மத்தியான சாப்பாடு இவ்வளோ தான். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க, நம்ம வீட்டுக்காரங்களுக்கு பிரியாணினா கொஞ்சம் ஓரளவுக்கு தான் பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு வச்சு எப்படி என்ன இருக்குது, டேஸ்டெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. பிரியாணினா சொல்லவே வேண்டியதில்லைங்க, அவ்வளோ சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. எனக்கு ஒரு ஆளுக்கு தாங்க அவ்வளோதான் இறங்காது. இதுக்கு எல்லாருக்கும் பிரியாணினா நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. எனக்கு என்னமோ அந்த பிரியாணினா கலந்த சாதத்தில் புளி சாதம் மட்டும்தான். எப்படி பாருக்கு?
பிரியாணி சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கும். பிரியாணினா சூப்பராக இருக்கும்.
சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்குது.
ம்.
பள்ளிப்பாளையம் சிக்கன்
அதுவும் சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக மிருதுவாக இருக்குது.
நல்லா இருக்கா? நல்லா மெது மெதுன்னு வெந்திருக்கு பாருங்க. சூப்பராக நல்லா மொர மொரன்னு வச்சுட்டேன்.
நல்லா இருக்குது.
எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பள்ளிப்பாளையத்து சிக்கன் நான் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பிரியாணிக்கு வந்துங்க நம்ம எந்த பொடியுமே சேர்க்கல கையில்.
பிரியாணி மசாலா நம்ம ரெடி பண்ணுறது மட்டும்தான்.
நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறோம்லங்க, அந்த பிரியாணி மசாலா மட்டும்தான் சேர்க்குறோம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க அந்த மசாலா, ரொம்பவே அருமையாக இருக்குது. நம்ம வீட்டில் மசாலா வாங்குற நீங்கள் அந்த மசாலா மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு என்ன செய்கிறோம்ட்டு நாளைக்கும் ஏதாவது நான்வெஜ் தான் செய்வோம். நாளையோட லாஸ்ட்டுங்க, அதனால் நாளையோட முடிச்சுக்குவோம். பாய்.